Hi hello guys, welcome to my channel. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சீஸ் வச்சு ஒரு சிப்ஸு செய்ய போகிறோம். எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். மொதல் பொட்டேட்டோவை இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தோலை நீக்கிடணும். மொதல் அடுப்பை பற்ற வச்சு இதில் தண்ணி ஊற்றி நான் ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அது மேலே ஒரு தட்டு வச்சுருக்கேன். வச்சு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி லைஸ் லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அதை எடுத்து இதில் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். மூடி போட்டு வேக வைக்க போகிறோம், அவ்வளோதான். சீஸ் எடுத்து இந்த மாதிரி திருவிக்கணும். பொட்டேட்டோ வெந்துருச்சு. இப்படி எடுத்து இதில் போட்டுட்டு கட் இந்த மாதிரி ஸ்டிக்கை வச்சு கொஞ்சம் உருளைக்கிழங்கு மசிச்சுக்கோங்க. சீஸோடு தான் மசிக்கணும். அது கூடயே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு லைட்டாக லைட்டாக தான் சால்ட்டு போடணும், ரொம்ப போடக்கூடாது. மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி கவர் எடுத்துக்கோங்க. கவர் இந்த மாதிரி எடுத்துக்கணும்.
ஆமாம்.
அந்த கவருக்குள்ளே இந்த மாவு போடணும். இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி நல்லா நல்லா உருட்டிக்கோங்க. இங்கே கடாயை வச்சு அடுப்பு முத பற்ற வச்சு பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காயணும். இந்த மாதிரி லேயர் லேயராக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் பிடிச்சிருக்கோ அந்த சைஸில் கூட நீங்கள் வெட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கலாம்.
இந்த அளவுக்கு பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இதை எடுத்துட வேண்டியதுதான். இது மேலே லைட்டாக சுகர். நீங்கள் சாஸ் கூட தொட்டு சாப்பிட்லாம், உங்கள் விருப்பம்.
இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். வாவ், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வீட்லேயும் சும்மா இருந்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இதே மாதிரி செய்யலாம். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் பாய்.